ஹலோ வணக்கம் and welcome back to US Tamizha. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா யூஎஸ் மெக்சிகோ பார்டர் பீச் இருக்கு இல்லையா, அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம மெக்சிகோ போயிட்டு ட்ரிப்பு வந்தாச்சு. வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே நியர்பை யுனைடெட் ஸ்டேட்ஸில் மெக்சிகோக்கும் பார்டரில் வந்து பீச்லேயே வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க, தடுப்பு சுவர் போட்டு வச்சுருக்காங்க. அதாவது இரும்பு கம்பியில் தடுப்பு சுவர் போட்டு வச்சுருக்காங்க. அந்த பிளேஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம இன்னும் ஒரு மைல் அங்கே போயிடுவோம். பாருங்கள் ரோடுகள்லாம் எப்படி இருக்குன்னு. இங்கே வரும்போது ரொம்ப குறுகலான ரோடு வந்து இது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, கம்பி மாதிரி, இரும்பு கம்பி கேட் மாதிரி.
Turn left onto Horse Trail.
அதுதான் வந்து வால், யூஎஸ் மெக்சிகோ பார்டர் வால். இது வந்து யூஎஸ்ஏ, அந்த பக்கம் வந்து மெக்சிகோ. ஃபுல்லாமே பாருங்கள் அந்த இது மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. இங்கே ஃபுல்லாமே தடுத்துட்டாங்க. இந்த பக்கம் வந்து மெக்சிகோலேருந்து உள்ளே யாரும் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஃபுல்லாக போட்டு தடுத்து வச்சுருக்காங்க. அப்படியே பீச் வரைக்குமே இது போகும்னு நினைக்கிறேன் இந்த வால். தெரியுங்களா? ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த ரோடு வந்து முன்னாடி ரொம்ப டஞ்சனாக இருக்குது. எவ்வளோ தூரம் போக முடியும்னு தெரில, போய் பார்ப்போம். இப்போ நம்ம யூஎஸ் இதில் பார்டரில் இருக்கோங்க. எங்கே இங்கே எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க, வழியே இல்லையே. டூ not enter போட்டிருக்காங்க.
In half a mile, turn left.
So road close, border field state park.
In half a mile, turn left.
So I think நம்ம இங்கே பார்க் பண்ணிட்டு தான் நடந்து போகணும்னு நினைக்கிறேன்.
Proceed to the route.
California state park.
It's probably closed because the water is contaminated.
Okay, thank you. So இன்றைக்கி வந்து யூஎஸ் மெக்சிகோ பார்டர் பீச் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. டூ மச் கோல்டு ப்ளஸ் வந்து வாட்டர்லாம் கண்டாமினேட் ஆயிடுச்சு. அதனால் அந்த ஸ்டேட் பார்க்கே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க இன்றைக்கி. அதனால் நம்ம அங்கே போக முடியல. இப்போ அங்கேருந்து திரும்பி பக்கத்தில் இன்னொரு பீச் இருக்குது, இம்பீரியல் பீச் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒரு 4 மைல்ஸு. ஸோ அங்கே கிளம்பி போய் இம்பீரியல் பீச்சை பார்த்துட்டு அப்புறம் அப்படியே போகலாம். இன்னொரு டைம் நான் இந்த பக்கம் வந்தேன்னா அந்த பீச்சை, அந்த பார்டர் பீச்சை கவர் பண்ணுறேன். Let's continue to Imperial Beach. Imperial Beach பிளாக்குங்க வந்தாச்சு.
Now turn right onto 13th Street.
13th ஸ்ட்ரீட்டில் திரும்பினோம்னா பீச் அடுத்தது.
25 ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் எடுத்தோம்னா பீச் வந்துடுங்க. Beach road. இந்த சைட்லலாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஃப்ரீ பார்க்கிங் தான். நீங்கள் வீடு இங்கே நிறையா பேர் வீடு வச்சுக்கிறவங்களுக்கு வந்து பார்க்கிங்கே இருக்காது. ஸோ ரோட்டில் பார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பீச் சைடுங்க நேரம் நிறைய பேர் வருவாங்க. வீக் டேஸு வீக்கெண்ட்ஸ் எல்லாம் வந்து குறிப்பிட்ட டைமில் பார்க் பண்ணக்கூடாது, ஸ்கூல் ஜோன் அந்த டைமு. மற்ற டைமில் வந்து பார்க் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக. சில இடத்துல வந்து இங்கே சார்ஜ் போட்டிருப்பாங்க, ஒரு மணி நேரத்துக்கு $2 $3 அந்த மாதிரி. அந்த மாதிரி பிளேஸ்லேயே பார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். டிபெண்ட்ஸ் ஆன் பிஸி ஸ்ட்ரீட் பொறுத்து இருக்குது.
In 500 feet, turn left onto Palm Avenue.
இப்போ ஓரளவு பயங்கர பிஸியாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து பணம் கொடுத்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா
Now turn left onto Palm Avenue.
வந்தாச்சுங்க. க்ரீன் சிக்னல் போட்டான். நமக்கு ரைட் ஆஃப் the வே அப்படியே கிளம்பலாம். அப்படியே போனோம்னா ஜஸ்ட்டு ஹாஃப் மைல் பீச் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. பாருங்க, டூ மச் க்ளவுடி பார்த்தீங்கன்னா தெரியும். முன்னாடியெல்லாம் ஒன்றுமே தெரில, பயங்கர க்ளவுடாக இருக்குது. பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு நல்லாவே. காலையில் 10 மணி, 10 மணிக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வந்தாச்சுங்க, இம்பீரியல் பீச் கிட்ட வந்துட்டோம். அப்படியே அங்கே பார்க் பண்ணிவிட்டு, ஓ இங்கே பார்க்கிங் இருக்குது. பீச் வியூ எல்லாம் பயங்கரமாக அடிக்குது காலையில், தெறிக்க விடுதுங்க. பா சரியான ஃபோர்ஸாக வருதுங்க. அந்த பாலமே தெரியல, தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாமே வந்து இது மறைச்சிருச்சு பனிமூட்டம். அலை வந்து பயங்கர ஆக்ரோஷமாக வந்துட்டு இருக்குது நல்லாவே. இது வரைக்கும் வருது, இந்த எட்ஜு வரைக்கும் வருது. My God. இதெல்லாம் தாங்க இந்த hotel resorts, beach view resort. Evening time சூப்பராக இருக்கு. அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தர் இதில் வந்துட்டுருக்கான் பாருங்க.
கடலுக்குள்ள ஒருத்தர் இருக்கிறாங்க தண்ணிக்குள்ள. ஓ my God, 2-3 பேர் இருக்கானுங்க. அங்க ஒரு தலை தெரியுது, 2 பேர் இருக்காங்க அந்த கடலுக்குள்ள இந்த பனியில. இங்க பாருங்க, ஏதோ பறவை அழகா மிதந்துட்டு இருக்குது. ஏய், அப்படியே தண்ணிக்குள்ள உட்காந்துருச்சுங்க. அழகு. அங்க பாருங்க, பட்டை கிளப்பிட்டு போயிடுச்சு. அதாங்க இம்பீரியல் பீச்சு. பீச் வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ கலிஃபோர்னியா ஃபுல்லாமே வந்து பீச் ஏரியா. அப்படியே இன்னொரு மைல் அந்த பக்கம் போனோம்னா மெக்சிகோ பார்டரு. அப்படியே ஜஸ்ட் அந்த பக்கம் மெக்சிகோ பார்டர் இருக்குது அந்த சைடு. ஒன்றுமே தெரில உள்ளுக்குள்ள. அங்கே பாருங்க, இப்போ மேகமூட்டம் கிளியர் ஆயிடுச்சு. அங்கே 2 பேர் சர்ஃபிங் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கூட தண்ணியில் ஏதோ விழுந்து நீந்திட்டு இருக்கான்னு நினச்சேன். போகிறாங்க பாருங்க அங்கிருந்து அப்படியே அலை வரும்போது அதில் அப்படியே சர்ஃப் பண்ணி அப்படியே வந்துட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, அது கிளியர் ஆயிடுச்சு பாருங்க. அந்த பிரிட்ஜு தெரியுதா? அந்த பியர்னு சொல்லுவாங்க. அது மேலே நீங்கள் வாக் பண்ணி சைட்லலாம் பார்க்கலாம். நம்ம முடிஞ்சால் இப்போ அந்த சைடு போகலாம். இப்போ ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சு. ரொம்ப க்ளவுடியாக இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சு. இதோ ஓ, இங்கே வரைக்கும் வருது அலை, விட்டு விட்டா வருது. இது உள்ளே போகுது, அங்கே வெளியே வருது பாருங்க அலை. சூப்பர். ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Until then, bye from US Tamizha. Imperial Beach, சாண்டியாகோவில் imperial beach வந்திருக்கோங்க. நம்ம பார்டர் கிராஸ் பார்க்கறக்காக போயிட்டு திரும்ப வந்து இங்கே நியர்பை இம்பீரியல் பீச்னு ஒன்று இருக்குது. அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். கடை இருக்குது என்ட்ரானதையுமே. இந்த குளிர்லேயுமே பட்டை கிளப்பி தண்ணிக்குள்ளே ஆடிட்டு இருக்கிறானுங்க சாமி.